திருச்சிற்றம்பலம். தென்திசை கங்கை என போற்றப்படும் திருக்கடில நதியாடி எல்லையிலிருந்து திருவடிகளைச் சூட்டிய திருவதிகைப் பெருமானின் புகழ்பாடி போற்றி தாழ்ந்து பணிந்து தொழுது வணங்கிய பின் கொடுப்பதில் கர்வம் கொண்ட மாபலி சக்கரவர்த்தி செய்த மங்கள வேள்வியில் அந்நாளில் வாமனனாய் வந்து மூன்றடி மண் வேண்டிய திருமால் வழிபட்ட திருமாணிக்குழி வந்தடைந்து வணங்கி அதன் பின் யாழின் ஒலியும் முழவின் ஒலியும் மறையின் ஒலியும் அறம்பயர் இசைக்கும் கீத ஒலியும் இடையறாது முழங்கும் திருத்தில்லை எல்லையினுள் நுழைந்தார் நம்பி ஆரூரர் பெருமான். எண்ணிலாத பெரிய உலகங்கள் எல்லாவற்றிலும் உள்ள எல்லையில்லாத பேரழகு எல்லாம் ஒருங்கே வாய்க்கப் பெற்றது தில்லை மாநகரம். மணிவீதியில் அடியார்களுடனே ஆடிப்பாடி நடந்தார் நம்பி ஆரூரர். தில்லை திருக்கோயிலில் கிழக்கு வாயிலிலே மாணிக்க வாசகரும், தெற்கு வாயிலிலே திருஞான சம்பந்தரும், மேற்கு வாயிலில் அப்பர் பெருமானும் ஏற்கனவே வந்து வணங்கிய செய்தியறிந்து நம்பி ஆரூரர் வடக்கு வாயில் வழியாக உச்சி கூப்பிய கையினராய் தலைவணங்கி சிவநாமங்களும் மகுடமும் விண்ணதிர நுழைந்தார். தில்லை சிவனடியார்கள் எதிர்கொண்டு அழைக்க யார் முதலில் வணங்கினார்கள் என அறிய முடியா வண்ணம் இரு பக்கத்து அடியார்களும் வணங்கினார்கள். மறைச்சிரம் பொலிக்க திரு அம்பலத்தினுள் திரு ஆடல் இயற்றும் தில்லை கூத்தனை காணும் பெருவிருப்பால் உச்சி குவிந்த கைகளும் மகிழ்வை வெளிப்படுத்தி வழியும் கண்களும் இவற்றினுடன் உட்கலந்த அந்த கரணங்களும் கொண்ட திருவடிவினராய் அன்பின் பிழம்பாய் நம்பி ஆரூரர் திருக்களிற்றுப்படியின் அருகில் சென்று தாழ்ந்து பணிந்து பின் எழுந்து ஐயன் திரு ஆடலை கண்ணார கண்டுகளித்தார். நம்பி ஆரூரரின் அந்நிலையை தெய்வச் சேக்கிழார் பெரிய புராணத்திலே படம் பிடிக்கிறார். தோ பாடல். ஐந்து பேரறிவும் கண்களே கொள்ள அளப்பரும் கரணங்கள் நான்கும் சிந்தையே ஆக குணம் ஒரு மூன்றும் திருந்து சாத்வீகமே ஆக இந்து வாழ் சடையான் ஆடும் ஆனந்த எல்லையில் தனிப்பெரும் கூத்தின் வந்த பேரின்ப வெள்ளத்துள் திளைத்து மாறிலா மகிழ்ச்சியில் மலர்ந்தார்.
என்று தெய்வச் சேக்கிழார் பெரிய புராணத்திலே 252வது பாடலிலே காட்டுகின்றார். பாடலின் விளக்கமாக சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் தன்மாத்திரைகள் ஐந்தும் வாய், கண், மெய், செவி, மூக்கு என்னும் ஐம்புலன்கள் வழியில் தன் கடனை ஆற்றுகின்றன. இவையெல்லாம் ஒன்றுபட்டு கண்களிலே நின்று பிறவிக்கு பேரான தில்லை நாதனின் திருநடத்தை கண்டு அருவி போல் பேரின்பத்தை விழிகள் விழிநீராய் சொரிந்தன. மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்னும் அந்தகரணங்கள் நான்கும் சிந்தையில் சித்தம் சிவன்பாலே நின்றது. ராசதம், தாமதம், சாத்விகம், அதாவது கோபம், மந்தகுணம், சாந்தம் என்ற மூன்று குணங்களும் திருந்திய அற்புதமான சாத்விகத்திலே சாந்தத்திலே திளைத்தது. மதிமண்டல அமுத கலசம் மலர்ந்து அமிர்த ஒழுக்கு நம்பி ஆரூரருக்கு நிகழ்ந்தது. பண்ணினால் அற்புதமான திருப்பாட்டு ஓதினார். தவக்குறைவால் இப்பதிகம் நமக்கு கிடைக்கவில்லையே. நம்பி ஆரூரர் பெருமான் தில்லையிலேயே தங்கிவிடலாம் என்று மனதில் நினைந்தார். ஆனால் அடுத்த வினாடியில் தரளம் எரிபுனல் மறி திரை பொன்னி மடுத்த நீள் வண்ண பண்ணை ஆரூரில் வருகணம்பால் என்று வானில் எழுந்தது நாதம். கேட்டார் நம்பியாரூர் பெருமான். கேட்டதும் அஞ்சலி கூப்பிய கையினராய் எழுந்தார். ஆடுகின்றவர் அருளினாலே எழுந்த நாதம் கேட்டு தென் திருவாயில் கடந்து அடியார்களுடன் நடந்தார். பண்ணையாரூரில் வருகணம்பாள் என்று வானில் எழுந்த நாதத்திலே திளைத்து திருவாரூர் நோக்கி புறப்பட்டார். வழியிலே சீர்காழியெல்லாம் காணப்போகின்றார். பிறகு ஒரு பதிவிலே அதை காணலாம். சிவா. தென் தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றெனக்கு ஆரமுதம் ஆனாய் போற்றி போற்றி. எம்பிரான் ஞானாசிரியர் நம்பியாரூர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.